சாமி எனக்கு நல்லது சொல்லுங்க சாமி எனக்கு எப்படி இருக்குன்றத பார்த்து சொல்லுங்க நான் உங்க நம்பிதான் தான் வந்திருக்கேன் எப்படி நீ எங்க இருந்து வந்திருக்கனு எனக்கு தெரியுயா கண்டிப்பா சொல்றேன் நானு ஆ ஆ கேளுமா கேளுமா என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் சொல்லுங்க நீங்க நினைச்சதலாம் நடக்கும் என்ன தேடி வந்துட்டீங்களா எனக்கு லைஃப்ல எல்லாம் எப்படி இருக்குது எப்படி இருப்பேன் எதுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லுங்க நீ கண்டிப்பா இந்த வருஷம் நீ நல்ல முன்னேற்றம் அடையவாமா எந்த குறையும் உனக்கு வராது நடக்கும் என்ன தேடி இந்த இலைக்கு நீ உன் கால் பாதங்க பட்டுருச்சுல நீ உனக்கு நன்மைதான் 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 கண்டிப்பா நீ எந்த கவலையும் இல்லாம இருக்கலாம் வேற என்னென்ன கேக்குறீங்க கேளுங்க சரி சம் இதெல்லாம் நடக்கும்ல கண்டிப்பா நடக்கும் அடுத்தது உங்க குடும்பம் நல்லா இருக்கும் எல்லாமே சிறப்பா இருக்கும் வேற என்ன கேக்குறீங்க எனக்கு தொழில் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல எனக்கு கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்குது அதெல்லாம் எப்படி இருக்கும் பார்த்து சொல்லுங்களா உங்களுக்கு கை கூடும் நீங்க எது நினைச்சே கால் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த தொழில் நல்லபடியா நடக்கும் நீங்க வந்து ஒரு சினிமா வாய்ப்பு வரலாம் உங்களுக்கு அப்படியே சினிமாவுல நல்ல வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு நீங்க அதுக்கு முயற்சி பண்ணுங்க லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவோட டாப்பா வருவீங்க நீங்க ஆமா ஆமா கொஞ்சம் அதுக்கு செலவு தான் கொஞ்சம் அதிகமாகும் என்ன செலவு அது நான் சொல்றேன் அடுத்து நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ கண்ண மூடி சொல்லுங்க நான் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து விடுறேன் சாமி இதெல்லாம் நடக்குமா கண்டிப்பா நடக்கும் நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும் சரி சாமி சரி ஆனா கொஞ்சம் உடம்ப வந்து கொஞ்சம் சிம்மா சிம்மரன் மாதிரி ஆக்கணும் அப்பதான் உங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்கும் நிறைய வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பா அது பண்ணுவீங்களா சரி சாமி வெயிட் பண்ணுங்க ஆ உன்னோட வாழ்க்கை என் கண்ணுல தெரியுதுமா தெரியுது அதுக்கு நீ நிறைய எனக்கு செய்யணும் நீ நான் கேக்குறதெல்லாம் நீ செய்யணும் என் சன்னதில கொண்டு வந்து நீ வைக்கணும் வைப்பியா என்ன சாமி செய்யணும் வைக்கணும் நான் கேக்குறதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு தருவா நீ கண்டிப்பா அடுத்து வந்து என் சன்னதில வைக்கணும் நீ நினைச்சது எல்லாமே இந்த வருஷத்துக்குள்ள நடக்கும் நடந்தே தீரும் ஓகேவா தீர்ந்து நீ நல்லபடியா நல்ல நிலைமையில வருவா கார் வாங்குவா பெரிய ஸ்டார் ஆகுவா நம்பர் ஒன் அந்த தமிழ்நாட்டுல நம்பர் ஒன்னா நீ வருவே இது நடந்தே தீரும் சரி என்னோட வாக்கு போய்க்காது கண்டிப்பா பேருக்கு நான் வாக்கு சொல்லியிருக்கான் நடந்திருக்கு அதே மாதிரி உனக்கும் அது நடக்கும் இந்த நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா மாதிரி நீனும் சேரும் புகழும் கண்டிப்பா உனக்கு வாழ்க்கையில நடக்கும் அப்படியே சாமி கண்டிப்பா ஆமா நடக்குமா நடக்கும் இந்த தெய்வத்தை வந்து நீ மனமுறைக்கு நீ வேண்டு இது கண்டிப்பா நடந்து தீரும் உன்னோட வாழ்க்கையில இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த சன்னதிக்கு வந்து வேண்டுதல் அத்தனை நிறைவேற்றிட்டு போகணும் என்ன செய்வேன் இந்த சாமிக்கிய எனக்கு எல்லாமே நடக்கட்டும்மா சாமி நீ என்ன கேட்டாலும் நான் அது செய்யறேன் எனக்கு எல்லாமே எல்லாமே உன் மனசுல வந்து கனவுல சொல்லுவாங்க அதுபடி நீ நடக்கணும் நடந்துக்கணும் அப்பதான் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும் நீங்க சொன்னது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் எல்லாமே செய்யற சாமி என்ன கேட்டா அப்ப குடுக்கற சாமி சரி சரி உம் முன்னாடியே அட்வான்ஸா

கண்டிப்பா நடக்கும் அப்படி நடக்கலன்னா பத்து லட்சத்துக்கு மேல நான் பத்து லட்சம் மட்டும் இருபது லட்சமா தரேன் எடுத்துட்டு போய் சந்தோஷமா இரு அது இப்பே கொடுத்துடா சாமி இப்பே கொடுத்துருவா இப்ப குடுக்கணுமா நீ பத்து லட்சத்து வை அப்புறம் நான் குடுக்குறேன் சரி சாமி நீ சொன்ன மாதிரி நான் போய் பின்னாடி வீட்டு பின்னாடி நோண்டி பாக்குறேன் கண்டிப்பா பத்து பவுன் நகையும் பத்து லட்சம் பணத்தோட வா அதுக்கப்புறம் நான் முடிவு சொல்றவா முடிவு என்னன்னு கிளம்பலாம் கிளம்பலாம் சரி சாமி எல்லாம் நல்லபடியா நடக்கணும் ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆசீர்வாதம் என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு